Welcome to Rathna Thoughts. வாழத் தெரிந்தவனிடம் வாழ்க்கை இருப்பதில்லை. பாசம் தெரிந்தவனிடம் உறவுகள் இருப்பதில்லை. உழைக்க தெரிந்தவனிடம் பணம் இருப்பதில்லை. இறைவன் சிலவற்றை நமக்கு காலம் கடந்து கொடுத்தாலும் காலத்தால் அழிக்க முடியாததாக கொடுப்பான். அதனால் எந்த சூழலிலும் நீங்கள் சோர்ந்து போகாதீர்கள். கோபத்தின் உச்சகட்டம் அடுத்தவரை காயப்படுத்துவது அல்ல, அமைதியாக கடந்து செல்வதே. உன் உறவுகளை சேமித்து வைத்துக்கொள்ள வேண்டும் என நீ விரும்பினால் உன் வார்த்தைகளை செலவழிக்காமல் சேமித்து வைத்துக்கொள். கூர்மையான ஆயுதங்களை விட கொடியது வலி தரும் வார்த்தைகள். எனவே வார்த்தைகளை கவனமாக கையாள கற்றுக்கொள்ளுங்கள். அன்பு கலந்த ஆறுதலான வார்த்தைகள்தான் ஒருவரின் வாழ்க்கையையே உயர்த்தும். மன வருத்தத்தை தரும் வார்த்தைகள் மரணத்தை விட அதிக வலியை மட்டுமே தரும். மரணம் என்பது ஒரு நாள் வலிதான். ஆனால் வார்த்தைகள் தரும் வலிகள் மரணம் வரை ஒவ்வொரு நாளும் கொல்லும். உன்னை உதாசீனப்படுத்திய இடத்திற்கு நீ மட்டும் அல்ல, உன் நிழல் கூட போகாதபடி பார்த்துக்கொள். எவ்வளவுதான் நெருங்கி பழகினாலும் காயப்படுத்திக் கொண்டே இருக்கும் உறவுகள் உடனிருந்தும் பயனில்லை. கோபமாக பேசுவது உரிமையின் வெளிப்பாடு. அதை குறையாக பார்ப்பது நம்மை வெறுக்கிறார்கள் என்பதின் வெளிப்பாடு. உன்னை அதிகமாக காயப்படுத்தியவர்கள் முன்பு கலங்காமல் புன்னகைக்க கற்றுக்கொள். அதுவே அவர்களை கலங்கடிக்கும் ஆயுதமாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப thanks friends. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி.